அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்று பஞ்சமி தினத்தன்று வியாழக்கிழமை குரு ஹோரையில், அதாவது இரவு எட்டு டு ஒன்பது உங்களுடைய வீட்டில் இருக்கும் மஞ்சள் பொடி டப்பாவில் இந்த இரண்டு பொருளை நீங்கள் மறைச்சி வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை கிடைத்தால் நமக்கு கோடி நன்மை அப்படிங்கிறது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். வியாழக்கிழமை அன்று varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு மிக சிறப்பான பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை பஞ்சமி தினத்தன்று மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் பஞ்சமி பூஜையை செய்து கொள்ளலாம். நீங்கள் வியாழக்கிழமை மாலை நேரம் உங்களால் செய்ய முடியல, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். நமக்கு கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி என்றைக்கு வருகின்றது மற்றும் திதி நேரம் எவ்வளோ எவ்வளோ நேரம் இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திதி நேரம் உங்களுக்கு தெரிய வரும். எப்படி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவும் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பரிகாரம் மட்டும் இந்த நேரத்தில் குரு ஹோரையில் பண்ணுங்கள். ஏன்னா குரு ஹோரை தான் நமக்கு வந்து செல்வாக்கு கொடுக்கக்கூடிய நேரம், நமக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடியதே குரு தான். அந்த குரு ஹோரை நேரத்தில், அதாவது இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் வராகிமனையும் பிரார்த்தனை செய்துட்டு குரு பகவானையும் மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம அன்றாட பழங்குறோம் பார்த்தீங்களா, சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் பொடி டப்பாவில் நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காவும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும், அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான கிளாத் வச்சு தொடச்சி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, varahi amman நாமத்தை சொல்லிட்டு வராகியனை மனசார் பிரார்த்தனை பண்ணிவிட்டு எனக்கு செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு பண தடைகள்லாம் விலக வேண்டும் அப்படிங்கிறத வந்து வராகி தாயை பிரார்த்தனை பண்ணிவிட்டு குரு பகவானை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த மஞ்சள் பொடி டப்பாக்குள்ளே இந்த ஐந்து ரூபாய் நாணயமும் மற்றும் ஒரு ஏலக்காவும் சேர்த்து மறைச்சி வச்சிடணும். அதாவது அந்த டப்பாக்குள்ளேயே நீங்கள் போட்டு அதற்கு மேலே மஞ்சள் தூளை இன்னும் கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. இது மஞ்சளை வந்து மறுபடியும் ஒரு பவுலில் கொஞ்சம் தட்டிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சளை வச்சுட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு மறுபடியும் மேலாப்பில் நீங்கள் வந்து மஞ்சளை தட்டி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் உங்களுடைய கிச்சனில் வந்து நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. பண வசியம் உண்டாகும், செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும், ஒரு சில பண தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை வந்து குரு ஹோரையில் செய்தால் மட்டும்தான் இந்த பலன் கிடைக்கும். நீங்கள் மற்ற நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பலன் அதில் கிடைக்காது. ஏன்னா மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உரியது. வராகி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து அப்படிங்கிறது மிகவும் உகந்தது. மற்றும் ஏலக்காய் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. ஏலக்காய் வந்து வருமானத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடியது. நம்ம எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதாவது பணத்திற்காக எத்தனையோ பரிகாரம் பண்ணுறோம், எத்தனையோ வழிபாடு செய்கிறோம். ஆனால் நீங்கள் எந்த ஒரு பரிகாரம் ஏலக்காய் வைத்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த பரிகாரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
அந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் கொடுக்கும். பண விஷயத்திற்காக கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காய் பரிகாரம் மட்டும்தான். நீங்கள் எந்தெந்த அளவுக்கு ஏலக்காய் வைத்து பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நல்ல ஒரு வாசனை திரவியம். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா பொதுவாகவேவும் நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லும்போதோ அல்லது ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு வேண்டும் அப்படின்னா நம்ம வாயில் போட்டு அது மென்னுக்கிடணும். மென்னுட்டு நம்ம எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அது நடக்கும் அப்படிங்கிறதும் இருக்கின்றது. அதே மாதிரி நம்ம செய்கின்ற பூஜைகளும் நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதும் இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாயில் துர்நாற்றம் அடிக்குதோ, அதாவது நிறைய பேர் வந்து என்னதான் பல்லு தேய்ச்சாலும் அவங்களுக்கு வந்து வாயில் வந்து ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா. அது வந்து ரெண்டு காரணங்கள் இருக்கின்றது. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா வாயில் வந்து பல்லு தேய்ச்சாலும் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே கொஞ்சம் புண்ணு இருக்கும். அதை ஆனால் அவங்க கவனிக்க மாட்டாங்க. புண்ணு வயிற்றுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வாயில் வந்து துர்நாற்றம் அடிக்கும். பெண்களுக்கு வாயில் வந்து துர்நாற்றம் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கின்றது. ஏன்னா லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கணும் அப்படின்னா துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. ஒருவேளை வந்து இயற்கையில் அவங்களுக்கு வந்து வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னா துர்நாற்றம் அடிக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏலக்காய் போட்டு வாயில் போட்டு மென்னிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாகும். அதே போல் புண்ணு இருக்குது அப்படின்னா அதை ஆறுவதற்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும். அதாவது தேங்காய் பால் சாப்பிட்றது, வெந்தயம் போட்டு தண்ணீர் குடிக்கிறது, கொஞ்சம் மோர் சாப்பிட்றது, அதிகமாக காரம் எடுக்காமல் ஓரளவு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாயிலிருந்து துர்நாற்றம் அடிக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ கிரகங்கள் சம்மந்தப்பட்டவும் சொல்லியிருக்காங்க. அந்த கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா கூட நமக்கு வந்து வயிற்றுல வந்து பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஏலக்காய் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அது சரியாயிடும். அடுத்து உங்களுடைய சொல் வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு சொல் சொல்கிறீங்க, ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிறது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஏலக்காய் போட்டு மென்னுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது பாசிட்டிவாக மாறும். நீங்கள் சொல்கிறது எல்லாமே நடக்கும். நம்ம வந்து வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த மூன்று நாள் ஏலக்காய்க்கு வைத்து நம்ம செய்கின்ற பரிகாரம் ரொம்ப சிறப்பானது. புதன்கிழமை மகாவிஷ்ணுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் உகந்த நாள். வியாழக்கிழமை வந்து குருக்கு உகந்த நாள், பண விஷயத்திற்கு உகந்த நாள், குபேரனுக்கு உரிய நாள், லக்ஷ்மிக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மூன்று நாளுமே நம்ம ஏலக்காய் வைத்து செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமும் சரி, நம்ம ஏலக்காய் வைத்து சுவாமிக்கு மாலை போட்டாலும் சரி, எல்லாமே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். பணத்திற்காக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே நல்ல பலன் கொடுக்கும். இந்த ஏலக்காய் வந்து முடிந்த அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துங்க. ஏலக்காய் மாலை கட்டி சுவாமி படத்திற்கு போடலாம். நீங்கள் பணம் வைக்கிற பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் போதும். ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுருங்க.
பச்சை கற்பூர துண்டு சேர்த்து போட்டுருங்க. நல்ல பண வரவு உண்டாகும். வீண் விரைய செலவுகள் வந்து தடுக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் ஏலக்காய் வைத்து செய்கின்ற பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு. ஏன்னா ஏலக்காய் வைத்து செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டு தான் கொடுக்குது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். வராகினி அருளால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் பண பிரச்சனை எல்லாமே தீரணும் அப்படிங்கிறத நானும் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த நாணயத்தை வந்து எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா எடுக்கவே தேவையில்லை, அது அப்படியே இருக்கலாம். மஞ்சள் பொடி காலியாக போயிடும் பார்த்தீங்களா? காலியான பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் மறு வியாழக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் வந்து இங்கே சுவாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மஞ்சளும் ஒரு ஏலக்காய் வச்ச வச்சா போதும். இது எத்தனை நாட்களுக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். எப்போதும் நீங்கள் செய்யலாம் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று நீங்கள் செய்ய வேண்டும் இந்த பரிகாரம். எத்தனை முறை செய்யலாம் மாதத்திற்கு அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை செய்யலாம். இல்லை அல்லது நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை நீங்கள் செய்யலாம். மிக சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க, ரொம்ப நல்லது. வைத்துட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்களுடைய பூஜை நூறு சதவீதம் வெற்றியும் கொடுக்கும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நிலைவாசலில் வந்து என்ன செய்ய வேண்டும் மற்றும் பஞ்சமி தினத்தன்று வியாழக்கிழமை மாலை என்ன என்ன செய்ய வேண்டும், வெள்ளிக்கிழமை காலையை நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு உங்களுக்கு தனி பதிவு நான் கொடுக்குறேன். ஏன்னா பணத்திற்காக வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பண விஷயம் ஏற்படும். நிறைய பேர் கடன் தொல்லைகள் இருக்குது பார்த்தீங்களா? கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு பணம் தேவை. பணம் வேண்டும் அப்படின்னா ஒன்று அதிகமாக உழைக்கணும் மற்றும் அதிர்ஷ்டம் நமக்கு வேண்டும். உழைப்பு இருந்தால் தான் பணம் வரும். உழைக்காமல் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா பணம் வராது. என்னதான் உழைச்சாலும் அந்த அதிர்ஷ்டம் ஒன்று இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை வந்து நீங்கள் முழு முழுவதும் அனுபவிக்க முடியும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நேரமும் ஒன்று முக்கியம், இறை அருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதிர்ஷ்டம் ஒன்று முக்கியம். எல்லாமே நமக்கு முக்கியம்தாங்க. எல்லாமே இருந்தால் தான் நமக்கு பணம் சேரும். இல்லை என்றால் பணம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் போகும். இப்படி தான் நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கும். இறை அருளால் மட்டும்தான் நம்மளுடைய விதியை வெல்ல முடியும். மற்றும் நம்மளுடைய உழைப்பும் நமக்கு மிகவும் முக்கியம். உழைத்தால் உயர்வு நிச்சயமாக இருக்கும். அதே போல் நம்ம வெற்றி ஆக வேண்டும் அப்படின்னா இறை சக்தி நமக்கு உதவியாக இருக்கும். கட்டாயமாக எல்லோருக்கும் உதவியும் செய்யும். மற்றும் நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். இறைவன் நம்மளை பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருந்தாலே அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.